ட்ரம்ப் இந்தியா மேல 26% டேரிஃப் போட்டிருக்காரு. Auto, pharma, IT, gems and jewellery industries எல்லாம் இம்பேக்ட் ஆயிருக்கு. ஸ்டாக்ஸ் ஆல்ரெடி டவுன் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்றது? மார்க்கெட்ல ஷார்ட் டேர்ம் வாலட்டாலிட்டி இருக்கும். But long term investors panic ஆக வேண்டாம். இந்தியா இப்போ ட்ரேட் டீல் நெகோஷியேட் பண்ண யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இதனால நம்ம போர்ட்ஃபோலியோல என்ன ஆகும்? நான் ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கேன்? ஏஎம்ஐவை காண்டாக்ட் பண்ணா எனக்கான ஆன்சர்ஸ் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகுது. உங்களுக்கும் மார்க்கெட் பத்தி நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஏஎம்ஐவை காண்டாக்ட் பண்ணுங்க. ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முதலீட்டு களத்திற்கு சேமிப்பு முறைகள் என்ற சீரீஸில் அடுத்த வீடியோவை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோனுடைய தலைப்பு Step Up SIP. ஒரு முதலீடு ஆரம்பிக்கணும், மாதந்தோறும் முதலீடு செய்யணும், அந்த முதலீடு தொடர்ந்து ஒரு இடத்துல போய் விழணும், அந்த முதலீடு நமக்கு தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்பதை நம்ம ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளோம். ஆனால் நம்முடைய வருமானம் கூட கூட அந்த முதலீடு இருக்கு பாருங்க, அந்த மாதாந்திர முதலீடுடைய அளவும் வருமானத்திற்கு ஏற்றவாறு வளர வேண்டும். 20,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது பண்ற சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய SIP 40,000 சம்பாதிக்கிற போது அதே அளவு இருந்தாக்கா நாம் எவ்வளவு சேமிக்கிறோம் என்ற அளவீடு நமக்கு சாதகமாக இல்லை, அது குறைந்து விடுகிறது. நம்ம வருமானம் கூட கூட சேமிப்பும் அதை சார்ந்து வளர வேண்டும். அந்த வளர்ச்சி தான் ஸ்டெப் அப். வருமானம் அதிகரிக்கும் போது சேமிப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த அதிகரிப்பைத்தான் நான் ஸ்டெப் அப் என்று சொல்லுகிறேன். இந்த ஸ்டெப் அப் நம்ம வருமானம் ஏறும் போதெல்லாம் அதிகரிக்கணும். அதை எங்க போடணுங்கிறதுல கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் வருமானம் அதிகரிக்கும் போது இந்த ஸ்டெப் அப் இன்னும் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இதை எப்படி நான் சொல்றேன்? இப்போ 25,000 சேலரி இருக்குன்னு வச்சுப்போம். அந்த 25,000 நம்ம பல செலவுகளை அத்தியாவசியமாக செய்ய வேண்டும். அதிலிருந்து நமக்கு எந்த ஒரு எஸ்கேப்பும் கிடையாது. அதெல்லாம் மீறி நமக்கு ஒரு 5,000 சேவிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே சேலரி 50,000 போகும்போது நம்ம சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் பர்சன்டேஜ் ஆஃப் சேலரி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம அதே அளவு நம்முடைய செலவை ஏற்றிக்கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்காது, அல்லது அதை தவிர்க்கலாம். அப்படி தவிர்க்கும் போது அல்லது அந்த தேவை இல்லாத போது நம்ம சேலரி எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதில் பர்சன்டேஜாக நம்ம சேவிங்ஸ் அதிகரிக்கலாம். அப்போது இந்த ஸ்டெப்பப்பினுடைய மதிப்பு அதிகரிக்கும், எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பர்சன்டேஜ் சேவிங்ஸ் கூடும். அதன் மூலமாக வருமானம் வளரும் போது சேமிப்பு வளரும்.
சேமிப்பு வளரும் போது முதலீடு வளரும், முதலீடு வளரும் போது நம்முடைய வருங்கால வாழ்க்கை தரம் இன்னும் மேம்படும். ஸோ இந்த ஸ்டெப் அப் என்பதை ஒரு கருவியாக ஏற்படுத்தி கொண்டு வருமானம் வளர வளர சேமிப்பை வளர்த்து கொண்டு முதலீட்டையும் பெருக்கி கொண்டு ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம போய் நிற்கணும். அப்படி நின்னோன்னா வருங்காலத்தில் நமக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாத ஓய்வூதியம் போல ஒரு பணத்தை பெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறை நாம ஏற்படுத்திக்கிறோம். இதில் முக்கியமானது, வருமானம் எப்போ ஏறுதோ உடனடியாக நம்ம ஸ்டெப் அப் பண்ணணும். இன்னும் 6 மாதம் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருளை வாங்கிடக்கூடாது, அல்லது தேவையில்லாத ஒரு செலவை செஞ்சிடக்கூடாது. பவர் ஆஃப் ஹேபிட் என்று சொல்வார்கள். அது இந்த ஸ்டெப் அப்புக்கும் பொருந்தும், எஸ்ஐபிக்கும் பொருந்தும். ரெண்டையுமே கரெக்டான நேரத்தில் ஆரம்பிக்கணும், உரிய நேரத்தில் செய்யணும், தொடர்ந்து செய்ய வேண்டும், பிரேக் வராமல் பார்த்துக்கணும், அதிகரித்து கொண்டே போக வேண்டும். அப்படி செய்யும் போது அதனுடைய முழு பயனும் நமக்கு வந்து சேரும். ஸ்டெப் அப் என்பது மட்டும் முக்கியமில்லை. இந்த ஸ்டெப் அப்பும் எஸ்ஐபியும் எங்கெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய SIP என்பது வெறும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டுமே பொருந்துகிறது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், முதல்ல ஆரம்பிக்கிற இடம் வந்து ரெக்கரிங் டெபாசிட், அதுக்கு அடுத்தது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட். ஆனால் இதையும் மீறி பல சாய்ஸஸ் இருக்கு. அந்த சாய்ஸஸை பற்றி எங்கெல்லாம் SIP பண்ணலாம் அப்படிங்கிற சாய்ஸஸை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.